திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 328, அதிகாரம் கொல்லாமை. ஒரு முறை கௌதம புத்தரை ஒரு சித்தர் சந்தித்தார். அவர் தனக்கு பல்வேறு சித்து விளையாட்டுகள் தெரியும் என்றும் தான் ஒரு சித்தர் என்றும் தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். அதை கேட்ட புத்தர், மிகவும் மகிழ்ச்சி, என்னால் உங்களுக்கு ஆக வேண்டியது ஏதாவது உள்ளதா என்று கேட்டார். உடனே அந்த சித்தர் தன்னுடைய மூடிய கையை திறந்தார். அவருடைய உள்ளங்கையிலே ஓர் உயிருள்ள சிப்பி இருந்தது. அவர் புத்தரிடம், இதை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று நீட்டினார். இது எனக்கு எதற்கு என்று புத்தர் கேட்டார். அதற்கு அந்த சித்தர், இந்த சிப்பிக்குள்ளே மிக விலை உயர்ந்த முத்து ஒன்று உள்ளது. இந்த முத்தை போன்றதொரு முத்து இந்த உலகிலேயே இல்லை. இந்த முத்து 100,000 பொற்காசுகள் விலை மதிப்பு வாய்ந்தது. இது உங்களிடம் இருந்தால் மிகவும் பொருத்தமாக இருக்கும். அதனால் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த முத்தை பெற வேண்டுமானால் அந்த சிப்பியை உடைத்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறினார். அதற்கு புத்தர், இந்த சிப்பியின் வயிற்றுக்குள் இருக்கும் முத்தின் மதிப்பு பல நூறு கோடி பொற்காசுகளாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், அதற்காக ஒரு உயிரை கொள்வதற்கு என் மனம் இடம் தராது. உயிர்களை கொன்று அதன் மூலம் பொருளை பெற வேண்டிய அவசியமும் ஆசையும் எனக்கு ஏற்படாது. ஆகையால் இந்த சிப்பியை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள், எனக்கு அது வேண்டாம் என்று கூறினார். புத்தரின் பதிலை கேட்டதும் சித்தரின் முகத்தில் எந்த சலனமும் இல்லை. புத்தரின் உயர்ந்த உள்ளத்தை புரிந்து கொண்டு உடனே அங்கிருந்து சென்று விட்டார். உயிர்களை கொல்வதால் பெரும் செல்வம் கிடைப்பதாக இருந்தாலும் நல்லோர்கள் அதை உயர்வாக கருத மாட்டார்கள் என்பதை நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். உயிர் கொல்லாமை உயர்வு, உயிர்கொலை தாழ்வு.